ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு சொல்லி. தனுசு ராசி தனுசு லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி செயல்பட போகுது அப்படின்றத பார்த்து, சனி பெயர்ச்சி ஆகும்போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் பத்து பதினொன்னு கூடியவர். அவர் பெயர்ச்சி ஆகும்பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வந்தோம். எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணோமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்வதற்கு இந்த சனி பெயர்ச்சியால் நம்ம வந்து எப்படி வந்து கையாளலாம் என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப அச்சத்தின் பிடியில இருப்பாங்க. என்னம்மா நாங்க பண்றது, ஏழரை சனி முடிந்து அதுக்கப்புறம் ஏதோ அப்படி இப்படி ஒரு முன்னுக்கு வந்துடலாம்னு ஒரு தைரியமா அப்படியே செயல்படும் பொழுது இப்ப அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றீங்க. ஏற்கனவே குருவும் வந்து ஆக படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறாரு. இதுல அடுத்தது எங்களுக்கு ஆஹ் சனீஸ்வர பகவானும் வந்து செஞ்சா நாங்க எப்படிதான் வாழ்க்கையில ஒரு நிலையான ஒரு இடத்தை பிடித்து ஒரு முன்னுக்கு வருவது அப்படின்னு கேட்குறீங்க. கவலை வேணாம். கால சக்கரத்தின் ஒன்பதுன்னு சொல்ற பாக்கியத்திற்கு உரியவரே நீங்கள் தான். உங்களுக்கு கிடைக்கல, நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு கிடைக்கலன்னா யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டம் உங்களுக்கான ஒரு டிசைன், உங்களுக்கான ஒரு நியமனங்கள், உங்களுக்கான ஒரு கொள்கைகள், இதெல்லாம் ஒரு டைம் பாக்ஸ்குள்ள உங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப சிறப்பா செயல்படலாம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளும் பொழுது, மகிழ்வித்து மகிழும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா ஆயிடும். இது வரைக்கும் வந்து பணம் வரல செய்யல அப்படின்னு சொல்ற ஒரு இதெல்லாம் போய் பண வருவாய் வந்தாலும் நம்ம வந்து அதை வந்து எப்படி அந்த பண வருவாயை நம்ம ஹேண்டில் பண்ண போறோம்.
நம்ம எடுத்துக்கணும். நாலாம் இடம் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியில பாதின்றுவாங்க. பிரச்சனை நம்மளுக்கு கண்டிப்பா உண்டுன்னு தெளிவாயிடும். அது உறவா இருந்தாலும் சரி, தொழிலாளா இருந்தாலும் சரி, இல்ல டே டு டே லைஃப்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறோம், அதை எப்படி வந்து நம்ம லாவகமா கையாள போகிறோம் என்பதை மட்டும்தான் நம்ம வந்து இந்த காலகட்டம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு செயலையும் நிறுத்தி நிதானமா நம்ம வந்து கடந்து வந்துடணும். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் மனசுக்கும் மூளைக்கும் மட்டும் எடுத்துட்டு போயிடாதீங்க. ஸ்ட்ரெஸ் இந்த காலகட்டம் அதிகமாயிடும். தொழில் செய்யற இடங்கள்ல, வேலை செய்யற இடங்கள்ல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்களை ரொம்ப லாபகமா அனுசரிச்சு செல்லுங்க. உறவுகள்ல ரொம்ப கவனமாக இருங்க. கலத்தரத்தினுடைய உடல் ஆரோக்கியத்துல, கலத்தரத்துக்கிட்டே உறவுல எதுவுமே வந்து கலத்தரத்தோட ஒரு பேசி ஒரு முடிவெடுங்க. டக்குன்னு எளிதில கோவப்பட்டுறாதீங்க. விட்டு கொடுத்து நிறைய போகணும். நெகோசியேஷன், அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த காலகட்டம் வச்சிடணும். ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துக்கொள்ளணும். நீங்க வந்து சிறப்பா செயல்படணும். எப்பவும் ஆக்டிவா இருக்கணும். ஒரு எக்ஸசைஸோ இல்ல ஒரு மெடிடேஷன், யோகா, தானமோ இதெல்லாம் வந்து உங்களை நீங்க வந்து சிறப்பா வைத்துக் கொள்ளணும். உணவு பழக்க வழக்கங்கள்ல கூடுதல் வந்து நீங்க ஆஹ் எக்ஸ்ட்ரா கேரு அக்கறை எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்வை வந்து இன்னும் வந்து சிறப்பாக நீங்க வந்து லீட் பண்ணிடலாம். அந்த அர்த்தா அர்த்தாஷ்டம சனியை கூட ஒண்ணு இல்லாமையே பண்ணிடலாம். ஆஹ் நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கும்போது பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பத்தியே உங்க சிந்தனை இருக்கும். அந்த சிந்தனைகளை எல்லாம் நீங்க வந்து சிறப்பாக்கி நீங்க அந்த சிந்தனையை குறைச்சிருங்க. எல்லாமே நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்கும். அந்த சிந்தனையிலேயே வந்து இப்ப உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து கெடுத்துக்க கூடாது. நடக்கக்கூடிய செயல்ல ஒரு தடை தாமதங்கள் இதெல்லாம் இருக்க போகுது. இதையும் நம்ம கடந்து வெற்றி பெறுவோன்றதை மட்டும் இதை ஓவர் கம் பண்ணி வந்துருவோம்னா வந்துருவோம். இதுலதான் நம்மளுடைய இது இருக்கு. ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்க போறார். அப்ப நீங்க உங்களுடைய தனித்திறமையா இந்த காலகட்டம் வெல்லக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழில்ல ரொம்ப கூடுதல் கவனம், கூடுதல் உழைப்பு, நேரம் காலம் பார்க்காம செய்யும் தொழிலே தெய்வம் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்களை காணலாம். வெளியூர் வேலை வாய்ப்பு, மாற்றங்கள் இதெல்லாம் வந்து தாராளமா இருக்கும். அதை வந்து அந்த மாற்றம் கூட நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சனா இருக்குமானா அங்கேயும் வந்து இருக்கக்கூடிய சூழலெல்லாம் வந்து அனைத்து சூழலும் பக்குவமா கடந்து வந்துடணும். பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு ஜாப் வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சனா இருக்குதுன்னா மாத்தாதீங்க, அதை அப்படியே கடந்து வந்துருங்க. இல்ல எனக்கு தானாவே மாற்றம் ஏற்படுதுன்னா அந்த மாற்றத்தை அக்செப்ட் பண்ணி கொள்ளுங்க. தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இல்ல உங்க பிறந்த கிழமைகள்ல நீங்க வந்து ஒரு தீபத்தை ஏத்தி வழிபடுறதோ பிரம்ம முகூர்த்தத்துல, அதே போல அன்னதானம் பண்றதோ பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த அன்னதானம் வந்து ஒரு ஃபுல் மீல்ஸா வாங்கி கொடுத்துருங்க. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு இருபத்தோரு ரூபாய் மேல வந்து சில்லறை பணம் வைத்து கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்து மிக சிறப்பான ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நீங்க வந்து கண்கூடாக காணலாம். தனுசு ராசி லக்னக்காரர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் படிப்புல நிறைய கவனம் செலுத்தணும். ஒரு நீட் எக்ஸாம் பண்றோம், ஒரு நாங்க வந்து ஒரு நாட்டா எக்ஸாம் பண்றோம், ஒரு என்ட்ரன்ஸ் தேர்வுக்கெல்லாம் முயற்சி பண்றீங்கன்னா கூடுதல் உழைப்பு முயற்சி இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவை. நல்லா வந்து கஷ்டப்பட்டீங்கன்னா உங்க உழைப்புக்கேற்ற ஒரு பெரிய பெரிய சன்மானத்தை சனி கண்டிப்பா அதுல மட்டும் குறைவே கிடையாது. உங்களுடைய ஐந்து ஒன்பதுலாம் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நீங்க இந்த காலகட்டத்திலையும் வந்து சாதிக்கலாம். அதனால ஏழரை சனி வந்துருச்சு, நான் மூணுல போய் முடங்கி இருக்கணும் மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. உங்களை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க டைம் ரேட்ல காட்டிட்டு போறீங்க, உங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சிறப்பா காட்ட போறீங்க, அந்த முயற்சியில மட்டும் ரொம்ப குறிக்கோளாக இருந்துடுங்க. தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயிற்சி உங்களுக்கு உறவுகள் சார்ந்தா இல்ல வந்து பொருளாதாரத்தை சார்ந்தா தொழில் சார்ந்த மாற்றங்களை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.